எம்மா டேடி நைனா.
ஒரு சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. எம்மா என்ன வரத்துக்கு வாரா, இவளெல்லாம் என்னென்னதான் பெத்து வளர்த்தாங்களம்மா.
எத்தை திட்டாதீங்க தே, நானே வயிறு வலி தாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு வாரேன், நீங்க வேற திட்டுதீங்க.
பிறகு திட்டாம இடுப்புல தூக்கி வச்சு உன்னைய கொஞ்சமா முடியும்?
ஏதோ தெரியாம செஞ்சுட்டேன், அதுக்கு போய் திட்டுதீங்க.
எத்தனை தடவை சொன்னேன் உனக்கு, புரோட்டா திங்காத புரோட்டா திங்காதன்னு. மாசமா இருக்கும்போது கண்ட கழுதையும் திங்க வேண்டியது, பிறகு வயிறு வலிக்காம என்ன செய்யும்?
எனக்கு என்ன தெரியும், மாசமா இருக்கும்போது புரோட்டா சாப்பிடக்கூடாது, அது இதையும் திங்கக்கூடாதுன்னு.
உனக்கு தெரியாதுன்னு தானே நான் சொன்னேன், கண்டதையும் திங்காதம்மா, சத்தான காய்கறி பழங்களை தின்னுன்னு. கேட்டியா? ஒரு சொல்லு கேட்கறதே கிடையாது. இப்ப யார் கஷ்டப்படுறது, நானா நீயா? உனக்கு தானே வயிறு வலிக்கு.
சரி தே, இனிமே நீங்க சொன்ன மாதிரியே கேட்கேன்.
இந்தா இத குடி.
என்னது அது விஷமா? ஒரேடியே என் கதையை முடிச்சிடலான்னு பார்த்துட்டீங்களா?
புத்தி எப்படி போகுது பாரு, உன்னை மாதிரி தானே அடுத்தவங்களையும் நினைப்ப.
நான் யாரை கொல்ல பார்த்தேன்?
என்னையத்தான் மீன் குழம்புன்னு சொல்லி ரசத்தை வச்சு மீன் உள்ள போட்டு கொடுத்தவா தானே நீ?
அது அறியாத வயசு,
சப்பாத்தின்னு ஒண்ணு செஞ்சு கொடுத்தியே, எம்மா வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்.
அது புரியாத வயசு.
7 கழுத வயசாகுது, ஒரு சோறு கறி ஆக்க தெரியல, வாய் மட்டும் கிளி கிளின்னு கிளியுது.
வாயெல்லாம் கிளியலத்தே, வயிறு மட்டும்தான் வலிக்கி, வாய் நல்லா தான் இருக்கு.
இந்த வெட்டி பந்தா கொண்டு குறைச்சல் கிடையாது. இந்தா இது சீரக தண்ணி தான், இது குடி, கொஞ்சம் வயிறு வலி சரியாகும்.
சீரக தண்ணியா டேஸ்டா இருக்குமே, கொடுங்க.
அவளத்தையும் குடிச்சிரு.
M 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 M. இந்தாங்கத்தே, குடிச்சிட்டேன்.
கொண்டா, பெசாட்டுக்கு படுத்து தூங்கு. மத்தியானம் சோறு பொங்கிட்டு எழுப்புதேன் சரியா? வெறும் ரசம் இல்லைன்னு தயிர் தான் உனக்கு தருவேன்.
வெறும் ரசத்தையும் தயிரையும் எப்படி திங்க? கூட கொஞ்சம் சோறுந்தாங்களே போட்டு திங்க.
ஏ கடவுளே, இந்த ஆண்டவன் இவகிட்ட கொண்டு வந்து என்னைய கோத்து விட்டுட்டானே.
ஆமாம், கோத்து விடுறதுக்கு இவங்க பெரிய முத்துமணி மாலை கோத்து கழுத்தில் போட்டுக்கிட்டாங்க.
இனிமையாட்டு சொன்ன பேச்ச ஒழுங்கா கேளு, ஒழுங்கா சாப்பிட்டு வச்சு வீட்டுல வேலையை பார்த்துக்கிட்டு ஒழுங்கா இருந்தினா உன்னை ஏதாட்டு சொல்லுவனா? சொல்லுவனான்னு கேட்கேன்.
சரி சரி, தூக்கம் வருது, நீங்கள் சொன்ன மாதிரியே கேட்க, இடத்த காலி பண்ணுங்க.
கேட்கலன்னா விளக்கமாறு இருக்குல்ல, விளக்கமாறு ஞாபகம் இருக்கா? பொங்கலுக்கு விளக்கமாறு வச்சு என்ன வாங்கு வாங்கினேன்னு அதே மாதிரி வாங்கி விட்டுருவேன்.
ஒரு மனுஷி வயிற்று வலியில துடிச்சுக்கிட்டு வாரா, இந்த கிழவி இப்பந்தான் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆண்டி என்ன திடீர்னு என்னை கூப்பிட்டு சோறு போடுதீங்க, அதிசயமா இருக்கு. மீன் குழம்பு வச்ச முட்டி உன்னை விட்டுட்டு திங்க மனசு கேட்கல, அதான் உனக்கு போன் அடிச்சு வர சொன்னேன். என்ன ஆண்டி நீங்க தான் தினம் மீன் குழம்பு வைப்பீங்கல்ல, இன்னைக்கு மட்டும் வச்ச மாதிரி பேசுதீங்க? தினம் எங்கிட்ட மீன் வச்சேன், மீன் குட்டி கடையில முதல்ல வேலை பார்த்தோம் பத்தியா, அப்ப தினம் அவ மீன் தந்து விடுவா, அது நிறைய கிடக்கும்ல, எதுக்கு வேஸ்டா ஆக்கணும்ட்டு நான் தினம் மீன் குழம்பா வச்சு வச்சு கொடுத்துட்டு கிடந்தேன். இப்ப தான் கடையில இருந்து வேலையை விட்டு நின்னுட்டோம்ல, இப்ப மீனுக்கு பஞ்சமாயிட்டு கடையில போய் நம்ம துட்டு கொடுத்து வாங்கினா தான் உண்டு. அதனால மீனே வைக்கிறது கிடையாது, வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வைப்பேன். இன்னைக்கு தான் காலையில என் மவன் போய் வாங்கிட்டு வந்தான், அதான் சரி உன்னைய கூப்பிட்டு வச்சு கொடுப்போமேன்னு பார்த்தேன்.
அப்படியா ஆண்டி, எனக்காண்டியா வச்சிங்க? ரொம்ப thanks aunty. எத்தனை தடவை சொல்லுத மட்டி, ஆண்டி தோண்டின்னு கூப்பிடாதேன்னு, ஒழுங்கா அத்தைன்னு கூப்பிடேன். ஆ சரி தே. இப்படி அழகா கூப்பிட்டீங்கன்னா என்ன நல்லா இருக்கு பத்தியா? இந்த குப்பை பிள்ளை கூட என்னையே அத்தை அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிடுவா. அதனாலதான் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ பாட்டுக்கு ஆண்டி தோண்டின்னு இருக்க. இனிமே உங்களை அத்தைனே கூப்பிடுதேன். ஆட்டோ ஆட்டோ நல்லா சாப்பிடு, சூடா இருக்கு பத்தியா? சூடா இருக்கும் போதே சாப்பிடுட்டி, அப்பதான் நல்லா இருக்கும். ஆ சரி தே. ஆண்டி நான் ஒன்று சொன்னா கேப்பீங்களா? என்ன டீ சோறு காணலையா? இன்னும் அங்க ஒரு பெரிய சட்டி நிறைய வடிச்சு வச்சிருக்கேன், எவ்வளவு வேணுமோ வச்சு தின்னு. அது இல்லத்தே, வேற ஒரு விஷயம். சரி டி, என்னன்னு சொல்லு கேக்கேன். எனக்கும் சூர்யாக்கும் கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்ம புது வீடு இருக்குல்ல, அங்க போய் நம்ம எல்லாரும் இருப்போமா? என்ன சொல்லுதே, ஒன்னும் விளங்கலையே. நீங்க நானு சூர்யா எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டுல இருப்போமான்னு கேட்டேன். ஏமுட்டி இந்த வீட்டுக்கு என்ன குறை? இந்த வீடு நல்லா தான் இருக்கு, நான் இங்கே தான் இருப்பேன், நீயும் அவனும் மட்டும் அந்த வீட்டுல போய் இருங்க. எத்தை நீங்க என் கூட இருந்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும், அதனாலதான் கூப்பிடுதேன். இப்படி எல்லாம் பேசி என்னைய தர்ம சங்கடப்படுத்தாதட்டி, எனக்கு அங்கெல்லாம் வர விருப்பம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நான் இங்கேயே கிடக்கேன். அதுக்கு சொல்லலத்தே, கல்யாணம் முடிஞ்சு வந்த உடனே மகனை மட்டும் பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா, இந்த வயசான அம்மாவை இங்க போட்டுட்டு போயிட்டான்னு சொல்லி எல்லாரும் என்னை எத்தனை தப்பா பேசுவாங்க. ஊர்க்காரவுகளை நினைச்சு பயப்படுதியோ? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இந்த ஊர்க்காரங்களை பார்த்து பயப்பட மாட்டேன். இருந்தாலும் உங்களை தனியா விட எனக்கு பயமா இருக்கு. நான் உங்களை தனியெல்லாம் விட மாட்டேன். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, நீங்க எப்பவுமே என் கூடயே இருங்க, உங்களை நான் நல்லா பாத்துக்கிடுவேன். யோசிச்சு சொல்லுத மட்டி, திடீர்னு முடிவெடுக்க முடியாது. ரொம்ப வருஷமா வாழ்ந்த வீடு பத்தியா, திடீர்னு போட்டுட்டு வரவும் முடியாது. நீ பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. கவலைப்படாதீங்க தே, நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. இந்த வீட்டை ஒன்றும் நம்ம சும்மா போட போறது கிடையாது. இந்த வீட்டையும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிடுவோம் சரியா? வாடகைக்கு உடனே விடுவோம், இல்லைன்னா நம்ம வந்து வந்து போவோம். இந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகலாம். சரி டி, ஒரு முடிவெடுத்து பரவாட்டி சொல்லுது என்ன? ஆ சரி தே, சோத்தை சாப்பிடு. எப்பவும் சோறு வச்சா கப்பு கப்புன்னு அள்ளி திம்ப, இன்னைக்கு என்ன வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கே? தெரியலத்தே, பசிக்கவே இல்லை. இன்னைக்கு காலையில இருந்தே இப்படிதான் இருக்கு. உடம்பு சரியில்லையாட்டி ஆஸ்பத்திரிக்கு வேணா போயிட்டு வருவோமா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், சோறு சாப்பிட்டா சரியாயிரும். நான் சாப்பிடுதேன். சோறு சாப்பிட்டா சரியாயிருமா? இது என்ன புது வியாதியா இருக்கு? சேலக்கார பாட்டி வீட்டுல இருக்கீங்களா? என்ன டீ காலங்காத்தால இங்க என்ன வேலை? ஊட்டிக்கு டூர் போறோம்ல, சேலை எடுக்க வேண்டாமா? அதுக்கு தான் வந்திருக்கேன். பழைய பாக்கியே நிறைய கிடக்கே, அதெல்லாம் கொடுத்தா தான் உனக்கு சேலை தருவேன், இல்லைன்னா சேலை எல்லாம் கிடையாது. இடத்த காலி பண்ணு. என்ன பாட்டி இப்படி சொல்லுவீங்க? டூருக்கு போகும்போது சும்மா போக முடியுமா? பழைய சேலையை கட்டிட்டு போனா ஒருத்தி கூட மதிக்க மாட்டா. புது புது சேலையா கட்டிட்டு போனா தானே நல்லா இருக்கும். புது சேலையை கட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு அலையணும்னா துட்டு கொடுத்து வாங்கணும். இப்படி கடனுக்கு வாங்கிட்டு போற, பிறகு துட்டு கொடுத்து அடைக்கணும்ல. எல்லாவளும் அடைச்சிருதா, நீ மட்டும் துட்டையே கொடுக்க மாட்டேக்க. பழைய பாக்கி 4500 ரூபா கிடக்கு, அந்த 4500 ரூபாய் கொடுக்காம உனக்கு சேலையே தரமாட்டேன். துட்டு என்ன தராமையா போயிரு போறேன், தந்துருதம்மா. இப்ப துட்டு தரியா? துட்டு முதல்ல கண்ணுல காட்டு, பிறகு சேலையை எடுத்துட்டு வந்து காட்டுதேன். ஒரு 500 ரூபாய் இப்ப தாரேன், மத்த துட்டு பிறகு தாரேனே.
500 ரூபா தர போறியா? அப்ப நான் 500 ரூபாய் கொடுத்துட்டு போ, மிச்சம் 4000 ரூபாய் பாக்கி இருக்குன்னு நான் வச்சுக்கிடுதேன். சரியா? நாளைக்கு உன் வீட்டு பக்கம் வந்து வாங்கிக்கிடுதேன். சரி சரி, மிச்ச பாக்கிய நாளைக்கு வாங்கிக்கோங்க. இப்ப சேலை எடுத்து காட்டுங்க. சேலையெல்லாம் எடுத்து காட்ட முடியாதுமா. நீ 4500 ரூபா கடன் வச்சிருக்க, வெறும் 500 ரூபாயை கொடுப்ப. இப்ப வேற சேலை வாங்கிட்டு போயிருவ. அப்புறம் இதுக்கும் துட்டு கிடக்கும் அதுக்கும் துட்டு கிடக்கும், யார் தருவா? அதெல்லாம் தர முடியாது. 500 ரூபாயை கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு. என்ன பாட்டி இப்படி சொல்லுவீங்க? நான் என்ன இன்னைக்கு நேத்தா சேலை எடுத்துக்கிட்டு இருக்கேன்? 10-15 வருஷமா உங்ககிட்ட தானே சேலை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி எல்லாம் பேசலாமா? ஆமாடி ஆமா, 10-15 வருஷமா உங்ககிட்ட துணியையும் கொடுத்துட்டு துட்டுக்கு நாயா லோலோன்னு லுங்கடிச்சுக்கிட்டு அலையுதேன். அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. ஒழுங்கா துட்டு கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு. சரி சரி, கோவப்படாதீங்க. கையில ஒரு 2000 ரூபாய் வச்சிருக்கேன், இப்ப தந்துருவேன். மத்த துட்டு இன்னொரு 10 நாள் கழிச்சு தாரேன். கையில 2000 ரூபாய் வச்சிருக்கியா? 2000 ரூபாய் வச்சுக்கிட்டு தான் 500 ரூபாய் தாரேன்னு சொன்னியோ? என்னை ஏமாத்த பாத்திருக்க. இப்ப இந்த 2000 ரூபாய் கொடுத்துட்டு போயிருவேன், மிச்ச துட்டை என்னைக்கு தருவே? வசமா ஒரு ஆடு ஒண்ணு சிக்கி இருக்கு. அந்த ஆட்டுட்ட இருந்து நிறைய கறக்கலாம் போல, அதுட்ட கறந்து கறந்து தாரேன். 2000 ரூபாய் முதல்ல கொடுத்துரு, மிச்சம் 2500 ரூபாய் என்னைக்கு தருவேன்னு தேதியை சொல்லு, அதையும் கொடுத்துரு. அதுக்கு பிறகு நீ துணியை பாரு, எத்தனை துணி வேணுமோ எடுத்துக்கோ. பாட்டி பாட்டி ரொம்ப கோவமா பேசாதீங்க. எனக்கு ஒரு 4 சேலை கண்டிப்பா வேணும். இந்த 2000 ரூபாய்க்கே நான் நாய்படாத பாடுபட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒவ்வொருத்திட்டையும் பிச்சை எடுக்காத குறை போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா? சேலையை மட்டும் தாங்க, ஒரு வாரம் பொறுத்துக்கோங்க, உங்க மொத்த கடனை அடைச்சு விட்டுருதேன். இதே வார்த்தையை ஒரு 10,000 தடவை சொல்லியிருப்பேன். உன்னையெல்லாம் நம்ப முடியாதுமா. முதல்ல சேலையை வாங்கிட்டு போயிருவேன், அப்புறம் என்னைய நடையோ நடன்னு நடக்க விடுவேன். உன் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் நடந்து நடந்தே என் கால்லாம் தேஞ்சு போயிட்டு நானே தரமாட்டேன், இடத்த காலி பண்ணு. ஏ அப்பா, என்னமோ ஊர் உலகத்துல நீங்க மட்டும்தான் சேலை விக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் நேரம் இந்த 2000 ரூபாய் கொண்டுட்டு கடைக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நல்ல சேலையா காட்டுவான். போக வேண்டியதானம்மா, போய் வாங்கிக்கிட வேண்டியதானே. கடைக்காரன் நல்ல விலை ரொம்ப ஏத்தி வச்சு சொல்லுவான். அதே சேலையை நான் விலை குறைச்சு தருவேன். அதுவும் மாசம் மாசம் அப்பப்பன்னு கொஞ்சம் கொஞ்சம் கட்டிக்கிடலான்னு தானே பாக்க. அதுக்கு தான் நீங்க ஓடி ஓடி வாரே. தெரியுதுல்ல, அப்ப கொடுக்க வேண்டியதானே? தெரியுதுல்ல, கொடுக்க வேண்டியதானவா? நான் எதுக்கிட்டி உனக்கு கொடுக்கணும்? நீ சேலையை வாங்கிட்டு ஓடிடுவ, நான் துட்டுக்கு உன் பின்னாடி லோலோன்னு அலையணுமோ? அதெல்லாம் கொடுக்க முடியாது. சரி பாட்டி, உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உங்க கணக்கை முடிச்சிருந்தேன், சரியா? எனக்கு சேலை எடுத்து காட்டுங்க. அப்படியாட்டி உண்மையவ சொல்லுதே? சாயந்தரத்துக்குள்ள கணக்கு மட்டும் முடிக்கலன்னு வச்சுக்கோயேன், நடக்கிற கதையே வேற. தாரேன் தாரேன், தராம ஓடிய போயிட போறேன். முதல்ல போய் சேலை எடுத்துட்டு வாங்க. வாரேன் வாரேன், எடுத்துட்டு வாரேன். ஐ சேலை சேலை, அழகழகான சேலை வந்துட்டு. நல்ல நல்ல சேலையெல்லாம் இருக்கு. இத்தனை நாள் எங்க ஒளிச்சு வச்சிருந்தீங்க? சேலை விக்கிறதுக்கு தானே வச்சிருக்கேன், என்னத்துக்கு ஒளிச்சு வைக்க போறேன்? எல்லாம் விலை கூடுன சேலை, நேத்து தான் போய் எடுத்துட்டு வந்தேன். விலை கூட இருந்தாலும் பரவாயில்ல பாட்டி, நல்ல சேலையா வேணும். அப்பந்தான் நம்ம அங்க போகும்போது போடுறதுக்கு நல்லா இருக்கும். ஊட்டிக்கு போறோம் பாத்தீங்களா, அங்க எல்லாம் அழகழகா சேலை கட்டிட்டு வருவாளுக. பிறகு நம்ம மட்டும் நல்லாவே கட்டலன்னு அசிங்கமா இருக்கும்ல. அதனாலதான் நல்ல சேலையா வாங்குவேன். ஊட்டியில யார் சேலை கட்டிக்கிட்டு அலைய போறா? எல்லாம் குளிருக்கு சொட்டரை போட்டு இழுத்து மூடிக்கிட்டு போகுது. இவ என்ன புதுசா சொல்லுதா? சரி எப்படியோ போட்டும். அடியே சேலையை வாங்கிட்டு போயிட்டு சாயந்தரம் துட்டு கொடுக்கலன்னு என்ன நடக்கும் ஞாபகம் இருக்குல்ல? இருக்கு இருக்கு, ஞாபகம் இருக்கு. ஓயாம துட்டு துட்டுன்னு பதறிக்கிட்டு வராதீங்க, தந்துருவேம்மா. சரிட்டி, அப்ப உட்காந்து சேலையை பாரு. எல்லாம் புது சேலை டி, விலை கூடுன சேலை, திருநெல்வேலியில போய் எடுத்துட்டு வந்தேன். திருநெல்வேலிக்கே போனீங்க?
ஆமாட்டி, எப்பவும் ஒரு ஊருக்கு போவேன், அங்க சேலை ஒன்றும் சரியில்லை, துணி நல்லா இல்லைன்னா ஆட்களுக்கு கொடுக்க முடியாதுல்ல, அதான் திருநெல்வேலியை பார்த்து போயிட்டேன். அதானே கேக்கேன், எல்லா சேலையும் நல்லா இருக்கே, அப்ப இனிமே திருநெல்வேலியில போய் வாங்கிருங்க. ஆ சரி டி, அங்கேயே போய் வாங்குதே. நீ சேலையெல்லாம் எடுத்து பாரு. பாக்கேன் பாக்கேன், இருங்க, என்ன கலர் செட் ஆகும்னு பார்க்க வேண்டாமா? அதுக்கு பிறகுதான் எடுக்கணும். எல்லாத்தையும் உழைச்சு போட்டுட்டா நீங்க தானே மடிச்சு வைக்கணும். இந்த சேலை நல்ல அழகா இருக்கே, நல்ல வெள்ளை கலர் மாதிரி இருக்கு. ஆனா சருகு சருகையா தங்க கலர்ல கோடு கோடா போட்டிருக்கு. நல்ல மெரூன் கலர்ல சட்டை வேற இருக்கு. சூப்பரா இருக்கும் போலயே, வெயிட்டே இல்லாம காத்தால இருக்கு. பாட்டி, இந்த சேலை என்ன விலை? அந்த சேலை 1000 ரூபா டி. என்ன இப்படி விலைய சொல்லுதீங்க? பார்த்து சொல்லுங்க. யானை விலை குதிரை விலை எல்லாம் சொல்லாதீங்க. யானையும் குதிரையும் உனக்கு 1000 ரூபாய்க்கே கிடைக்கும். சரி சரி, கொஞ்சம் விலையை குறைச்சு போடுங்க. சேலை 1000 ரூபா. சரி, குறைச்சு போட்டு 950 ரூபாய்க்கு வேணா தாரேன். அதுக்கு கீழே ஒத்த பைசா கூட குறையாது. சரி சரி, இந்த சேலை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, இது வேணும். நான் இன்னொரு சேலை எடுக்கேன். எதை எடுக்கலாம்? எந்த சேலை எடுக்கனே குழப்பமா இருக்கே. எது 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 எது? ஆ, கிடைச்சிட்டு. பாட்டி, இந்த சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி, இதை எடுத்துக்கிட்டு என்ன? அந்த சேலை 1300 ரூபாட்டி. அதுல ரெடிமேட் பிளவுஸ் இருக்கு பாத்தியா? அதுக்கு தான் அந்த விலை. ரெடிமேட் பிளவுஸ் இருக்கா? அப்ப ஜாக்கெட் தைக்கிற வேலை மிச்சம். சரி, ரெண்டு சேலைக்கு சேர்த்து 1500 ரூபா போட்டுக்கோங்க. சேலை வாங்க வந்திருக்கிற மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. சேலையில இருந்து கையெடுட்டி, முதல்ல இடத்த காலி பண்ணு. எதுக்கு கோவப்படுறீங்க? சேலை பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். பிறகு ஒரு சேலை 1000 ரூபா, இன்னொரு சேலை 1300 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ ரெண்டு சேலையும் சேர்த்து 1500 ரூபாய் கேட்க எனக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? நீ இடத்த காலி பண்ணு. அதெல்லாம் கட்டுப்படி ஆகும் பாட்டி, போட்டு கொடுங்க. கிடையாது கிடையாது, அவ்வளவு குறையெல்லாம் தர முடியாது. எனக்கு அசலுக்கே நஷ்டமாகுது, கொடுக்க முடியாது டி, இடத்த காலி பண்ணு. சரி சரி, எவ்வளவுன்னு சொல்லுங்க, கொடுக்க. நானா கொடுக்க போறேன்? நிம்மி பிள்ளைகிட்ட வாங்கி தானே கொடுக்க போறேன், அவ கொடுப்பா. இந்த பச்சை சேலை நல்ல புள்ளி புள்ளியா போட்டு நல்ல அழகா இருக்கே, கெட்டுறதுக்கு நல்ல காத்தா இருக்கும் போல. மூணு சேலையுமே அப்படிதான் இருக்கு. சரி பாட்டி, இந்த சேலை என்ன விலை? இது விலை குறைதான் டி, 800 ரூபா. என்ன பாட்டி, முதல்ல எல்லாம் 150 ரூபா 200 ரூபாய்க்கெல்லாம் நல்ல அழகழகா சேலை தருவீங்க. இப்ப எதை எடுத்தாலும் 1000 ரூபா 2000 ரூபான்னு இஷ்டத்துக்கு வாயில வர்றத பூரா அடிச்சு விடுவீங்க. நான் என்ன செய்ய, விலை பூரா கூடி போச்சு. லாக்டவுனுக்கு பிறகு எல்லா சேலைகளும் எல்லாம் விலை கூடிட்டு நான் இருக்கிறதுன்னு சொல்ல முடியும்? நானே அசல் ரேட்ல இருந்து 50 ரூபா 100 ரூபா தான் கூட வச்சு விற்பேன். அதை கூட விற்க கூடாதா? சரி சரி, கொடுக்க. மொத்தம் மூணு சேலை எடுத்திருக்கேன், போதும். இதுக்கு மேல வாங்கினா உங்ககிட்ட கட்டுப்படி ஆகாது. இந்த மூணு சேலைக்கு எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க. மூணு சேலையா? 1000, 1300, இது ஒரு 800, எல்லாம் சேர்த்தா 3100 ரூபா வருது. வேணா குறைச்சிக்கிட்டு ஒரு 3000 ரூபா கொடு. 100 ரூபா குறைச்சிக்கிட்டு டி. எப்பா ரொம்ப தான் குறைச்சிட்டீங்க, 100 ரூபா குறைச்சிருக்கீங்க. சரி, 3000 ரூபாயா? கையில 2000 ரூபா இருக்கு, தந்துருது என்ன? மிச்சம் 1000 ரூபாய் இதுல கணக்கு இருக்கா? பிறகு பழைய பாக்கியும் சேர்த்துக்கோங்க. எவ்வளவு தரணும் என்னன்னு போன் அடிங்க, சாயந்தரம் கொண்டு வந்து தந்துருதேன். ஆ ஆட்டோ ஆட்டோ போன் அடிக்க. 2000 ரூபா கரெக்டா இருக்கா? இல்ல அதையும் போய் சொல்லி ஏமாத்துதியா? அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும். இப்போ நான் வரும்போது ஏடிஎம்ல எடுத்துட்டு வந்தேன். சரி டி, குடு. சரி பாட்டி, இந்த மூணு சேலையும் எடுத்துக்கிட்டு என்ன? வேற எதுவும் விலை குறைய சேலை வந்துச்சுன்னா சொல்லி விடுங்க, வந்து எடுக்கேன். அது சேலை வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கும். நீ துட்டு கொடுத்து கணக்கு முடி, அதுக்கு பிறகு சேலை வந்த உடனே சொல்லுதேன். மனுஷன்னா கொஞ்சமாட்டு நம்பிக்கை வைங்கம்மா, எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசுதீங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுக்கலன்னா சரி இவ கொடுப்பான்னு நம்பலாம். நீ 10 வருஷம் 15 வருஷத்துக்கு கொடுக்க மாட்டேக்க, பிறகு எப்படி உன்னை நம்ப முடியும்? சரி போயிட்டு வாரேன். எப்படியோ 3 அழகான சேலையை வாங்கியாச்சு. ஊட்டியில போய் நல்ல புது புது சேலையா கட்டிக்கிட்டு சினிமா நடிகை மாதிரி அலைய போறேன். யாருடா இந்த பொண்ணு ஷூட்டிங்க்கு வந்திருக்கு போல, என்ன அழகா இருக்குன்னு எல்லாரும் என்னைய பார்க்க போறாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம ஊர்க்காரிகளுக்கு ஒரே பொறாமையா இருக்கணும். எல்லாருக்கும் வயிறு எரியணும். வயிறு எரியுதுன்னு என் கணக்க மறந்துடாதம்மா. சாயந்தரம் வீட்டுக்கு வருவேன் சரியா? 5500 ரூபா துட்டை எடுத்து ரெடியா வை. அப்படி எடுத்து வைக்கலன்னு வச்சுக்கோயே, உன் வீட்டுல இருக்கிற துணிமணி பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் ரோட்ல போட்டு பாதி விலைக்கு வித்துருவேன்.
என்ன மருமோளே, நீ காப்பி குடிக்கலையா?
இப்ப தானே சாப்பிட்டேன், எனக்கு வேண்டாம், நான் பிறகு குடிச்சுக்கிட்டு தே.
மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வைக்க போற?
தெரியலையே, நீங்களே சொல்லிருங்க.
வெள்ளிக்கிழமையா இருக்குல்ல, சாம்பார் வச்சிரு. அவரைக்காய் கொஞ்சம் கிடக்கு பத்தியா, அதை பொரிச்சு வச்சிரு.
எத்தே, வெள்ளிக்கிழமைன்னா சாம்பார் தான் வைக்கணுமா? வேற எதுவும் வைக்க கூடாதா?
சாம்பார் தான் வைக்கணும் மருமோளே, வேற எதுவும் வச்சிடாத.
அப்ப நான் மீன் சாம்பார் வைக்கட்டா?
என்னட்டி சொல்லுத, மீன் சாம்பாரா?
ஆமா, சாம்பார் வச்ச மாதிரியும் ஆச்சு, அதுக்குள்ள மீனை போட்டு மீன் தின்ன மாதிரியும் ஆச்சுல்ல.
கையில காப்பி டம்ளர் இருக்கேன்னு பாக்கேன், இல்லைன்னா உன் கதையை என்னைக்கு முடிச்சிருப்பேன்.
எத்தே, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், உடனே கோவச்சுக்கிட்டு வராதீங்க.
அதான பார்த்தேன்.
எத்தே, ஊட்டிக்கு போகணும்ல தே, சொட்ரு வேணும் தே, எனக்கு 2 சொட்ரு வாங்கிட்டாங்களே.
இங்க அவ அவ கஞ்சிக்கு வழி இல்லாம கிடக்கா, உனக்கு சொற்று கேட்கோ சொற்று.
எத்தே, ஊட்டியில் ரொம்ப குளிரா இருக்குமா தே, உங்களுக்கும் சொட்ரு வேணும்ல, நீங்க வச்சிருக்கீங்களா?
ஏன்ட்ட எங்கிட்ட இருக்கு சொட்டரெல்லாம் ஒன்றும் கிடையாது.
வாங்கி தாங்கத்தே, ஆளுக்கு ஒரு சொட்ரு வாங்குவோமா?
துட்டு யார்கிட்ட இருக்கு?
ஏன்த்தே இப்படி பண்ணுதீங்க? பென்ஷன் துட்டை பூரா பேங்கில் தானே போட்டு போட்டு வச்சிருக்கீங்க, அதை எடுத்து வாங்கலாம்ல.
சொற்று போடுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் குளிராதுடி, என்னத்துக்கு இப்படி பயப்படுதே?
ஆ, சேலக்கார பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்க, அவங்க ஏற்கனவே ஊட்டிக்கு போயிருக்காங்களாம். அங்கே போனால் ரொம்ப வாடை வரைக்குமா, எப்பவும் லேசாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குமா, குளிர் தாங்க முடியாதான், பகல்லையே சொட்டு போட்டுட்டு தான் வெளியே வரணுமாம்ல.
அவ சும்மா சொல்லுவாட்டி, சொற்று விற்கிறதுக்காக அப்படி சொல்லுவா. அவ சொற்று வாங்கி வச்சிருப்பா, அது விற்கணும்ல, அதுக்கு யார் கிடைப்பா? அதனால நம்ம தலையில கெட்ட பாப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லார்ட்டையும் விசாரிச்சு பார்த்துட்டேன், எனக்கு சொட்டு கண்டிப்பாக வேணும்.
சரிட்டி, வாங்கி கொடுத்து தொலைக்கேன்.
4 வேணும் தே.
ஒரு மனசுக்கு ஒன்று காணாதா, நாலு எதுக்கு?
எத்தே, உங்கள் பிள்ளைக்கு ஒன்று, அவர் பிள்ளைக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று, 4 வேணும்ல.
என் தம்பியும் தான் கூட வாரான், அவன் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? அவனுக்கு ஒன்று வேண்டாமா? அப்போ 5 இல்லை.
சிம்ரனும் தான் கூட வாரா, அப்போ அவளுக்கும் தானே ஒன்று வாங்கணும், அப்போ 6.
6 சொட்டு வாங்கினா என்ன விலை விக்கிடி, ஏன்டி இப்படி பண்ணுதே?
எத்தே, இந்த இருக்கிற ஊட்டிக்கு போகிறதுக்கே ஒரு சொட்டு வாங்கி தர மாட்டேங்கிங்க. உங்களை நம்பி நான் காஷ்மீருக்கெல்லாம் கூட்டு போகலான்னு நினச்சிருக்கேன். அங்கெல்லாம் போனால் என்னைய குளிருக்குள்ளே உரைய விட்டுருவீங்க போல.
ஆமா, உள்ளூருக்குள்ள ஓந்தா முடிக்கவே துப்பில்ல, இவ வெளியூருக்கு போய் மைனா பிடிக்க போறாளாம்.
நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளையில இருந்து உங்களுக்கு காப்பியே கிடையாது.
வேண்டாமட்டி, அடிமடியிலே கையை வச்சிடாத. இந்த காப்பியில தான் இந்த பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. காப்பி இல்லைன்னா பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரும். சரியா? காப்பியில மட்டும் கையை வச்சிடாத.
எனக்கு சொட்டர் கண்டிப்பா வேணும். சேலக்கார பாட்டிட்டு வாங்கினாலும் சரி, கடையில போய் வாங்கினாலும் சரி, எப்படியாட்டும் எனக்கு சொட்டர் மட்டும் வாங்கி கொடுத்துருங்கத்தே, மறந்துடாதீங்க.
ஆட்டுமுட்டி வாங்கி தரேன்னு சொல்லிட்டோம்ல.
இளிச்சக்கா சீக்கிரம் வாங்க. லட்சுமி அக்கா எங்க கிளம்பிட்டீங்க? ரேஷன் கடைக்கு போற மட்டி. ரேஷன் கடைக்கா? பொருள் வந்துட்டா? ஆமா, பொருள் வந்துட்டாம்ல, எல்லாரும் வாங்கிட்டு வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க, அதான் நாங்களும் வந்தோம். ஏக்கா இருங்கக்கா, நானும் வரேன், வீட்டுல சீனியே இல்ல. நேரம் ஆகுதுடி, நாங்க வேணா வரிசையில போய் நிக்கட்டுமா? நீ வாரியா? ஒரு நிமிஷம் இருங்கக்கா, இந்த பையன் மட்டும் தூக்கிட்டு ஓடி வந்துருதே. சரிடி சீக்கிரம் வா, நேரம் ஆயிர போகுது, அங்க கூட்டமா கிடக்கா. ஒரு நிமிஷம்தான், பையன் காடு மட்டும்தான், எடுத்துட்டு ஓடி வந்துருதேன், இருங்க.
உட்காருங்களேன் டீ, ரெண்டு பேரும் காப்பி குடிக்கீங்களா?
வேண்டாம் அத்தை பாட்டி, நேரம் ஆயிட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து கடையில வேற வேலை கிடக்கு, சீக்கிரம் போயிட்டு வரணும். ஏக்கா போகுமா? மாலா நீயும் லட்சுமி மாதிரியே பைய வச்சிருக்க? ஆமா, மார்க்கெட்ல அன்னைக்கு எல்லாரும் ஒண்ணா வாங்கணும்ல. சரி சரி, பேச நேரம் இல்ல, சீக்கிரம் வா. எத்த போயிட்டு வரேன்னு.
ஆ சரி டீ, கோதுமை போட்டால் மறக்காம வாங்கிட்டு வந்துரு.
கோதுமை எங்க போடுவானுங்க? கோதுமை இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லா பொருளும் இருக்கா, வாங்கிட்டு வந்துருவோம். அப்பனா சரித்தே, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருதேன்.
சரி டீ, பார்த்து போயிட்டு வாங்க.
அப்படித்தான் அப்படித்தான், அவனை போட்டு நல்லா அடி, சும்மா விடாத. ஒரு தூத்துக்குடி ரவுடி கிட்டயே இவன் வேலையை காட்டுதான், இவனை சும்மா விடலாமா? தூக்கி போட்டு மிதி.
ஐயோ சில்பா, என்ன இது இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? உன் வீட்டுக்காரர் தானே? இவன் என் வீட்டுக்காரன், இவன் சரியான சோத்து மூட்டை. பரவாயில்லடி, சோத்து மூட்டையா இருந்தாலும் உன் புருஷன் தானே, இப்படி நடு ரோட்ல போட்டு அடிக்க.
நல்லா கேளுங்கக்கா, போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு கிடக்கா. அதுல இந்த தாத்தா வேற சப்போர்ட்டு.
என்னமாச்சி, எதுக்கு போட்டு இந்த ஆளை இப்படி அடிக்க?
அவனை விடாத, கொல்லு.
பொக்கவாய் தாத்தா, என்ன கொள்ளுன்னு சொல்லுவீரு?
இவன் உயிரோட இருந்து நாட்டுக்கு என்ன செய்ய போறான்? இவனை கொன்றுவோம்.
முருகேசன் தாத்தா, இப்படி எல்லாம் பேசக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் குடும்பத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்க எதுக்கு குறுக்க குறுக்க வாரீரு?
இந்த சண்டையே எனக்காண்டி தாண்டி நடக்கு ஒத்த ரோசா.
சில்பா, என்ன நடந்துச்சு நீ யாட்டு சொல்ல. இவெல்லாம் ஒரு மனுஷனாக்கா, இவனுக்கு சப்போர்ட் அடிச்சுக்கிட்டு வாரீங்க. சரி, எதுக்கு போட்டு அடிக்க, அதையாவது சொல்ல. கவர்மெண்ட்ல இருந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்காக பொருள் எல்லாம் அனுப்பி விடுவாங்கல்லக்கா. ஆமா, ரேஷன் கடைக்கு பொருள் எல்லாம் வரத்தான் செய்யும். ராத்திரி தான் எல்லா பொருளையும் வந்து இறக்கி வச்சுட்டு வீட்டுக்கு போனேன். காலையில வந்து பார்க்க 2 சீனி மூட்டையும் 2 அரிசி மூட்டையும் காணும். என்னன்னு பார்த்தா இந்த படுபாவி பையன் ராத்திரியோட ராத்திரியா கதவை திறந்து உள்ள வந்து அவ்வளத்தையும் தின்றுருக்கான். என்னட்டி சொல்லுத, 2 சீனி மூட்டையும் 2 அரிசி மூட்டையும் தின்னானா?
ஆமா லட்சுமி அக்கா, கோதுமை மூட்டை இன்னைக்கு தான் வர வேண்டி இருக்கு. அதனால அதை மட்டும் விட்டு வச்சிருக்கான். இருக்கிற மூட்டையை பூரா தின்னுட்டான்னா நான் மக்களுக்கு என்னத்தை கொடுக்க? இவன் உயிரோட இருக்கலாமா? அட பாவி பயலே, பொதுமக்களுக்கு போட வச்சிருந்த சீனியையும் அரிசியுமா தின்ன. என்னப்பா இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்களேப்பா?
ஏக்கா, ஒரு வாய் அரிசி அள்ளி வாயில போட்டுட்டு ஒரு வாய் சீனி அள்ளி வாயில போட்டுட்டு கச்சக்கு முச்சக் கச்சக்கு முச்சக்குன்னு தின்னு பாருங்கக்கா, நல்லா டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்குமா? ஊரா வீட்டு பொருள் எடுத்து தின்னா நல்லா டேஸ்டா தான் இருக்கும். புக்கவாய் தாத்தா, பிரச்சனையே எனக்காண்டி தான் சொன்னீரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லார் பொருளையும் தானே எடுத்து தின்னுருக்கான்.
கொஞ்சோண்டு துவரம் பருப்பு இருந்துச்சு, அதை மட்டும் கொண்டு போங்க தாத்தான்னு சில்பா எனக்கு கொடுத்தா. அதையும் இந்த படுபாவி பையன் புடுங்கி தின்னுட்டான்.
ஏன் பேதியில போவோம், இப்படி தின்னுக்கிட்டு அலைஞ்சின்னா ஊர்க்காரங்களுக்கு எதை கொடுக்க?
சில்பா காலையில தினமும் கொஞ்சோண்டு தான் சாப்பாடு தாரா, எனக்கு காண மடக்கி, அதனால இங்க வந்து சாப்பிடுதேன். அவ எனக்கு நிறைய சோறு கொடுத்தான்னா நான் ஏன் இங்க வரப்போறேன்?
கல்யாண வீட்டுல சோறு பொங்குற மாதிரி அண்டா அண்டாவா பொங்கி பொங்கி உனக்கு தட்டு தானே செய்யுதே. அப்புறமா இங்க வந்து அடுத்தவங்க பொருளை எதுக்கு எடுத்து திங்க?
அது காணல இல்ல.
சோறு காணல எங்க எட்டு போய் பிச்சை எடு, இல்லைன்னா வேலைக்கு போ. இப்படி எதுக்கு அடுத்தவங்க சாப்பாடு தின்னு உயிரை வாங்குதே?
ஆ, வேலைக்கு போகல நீ சொல்லக்கூடாது.
நீ இவனை அடிக்கிறது தப்பே கிடையாது. அடிச்சு தூக்கி தூர வீசு.
ஏக்கா குண்டக்கா, நீங்க ரேஷன் பொருள்லாம் வாங்கிட்டீங்களா? பையில வச்சிருக்கீங்களோ? ரொம்ப வயிறு பசிக்கு, கொஞ்சம் தாங்களேன்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க லட்சுமி அக்கா. நான் என் கை காசை போட்டு அரிசியும் சீனியும் வாங்கி வச்சுட்டேன். வேற என்ன செய்ய முடியும்? இந்த பையனை எல்லாத்தையும் தின்னு தொலைச்சிட்டானே. நான் வாங்கி வச்ச பொருள் எல்லாம் போட்டு தாரேன், உள்ள வாங்க. நீ எதுக்குமா கை காசை போட்டு செலவழிக்க? என்னக்கா செய்ய முடியும்? இந்த பொருளை நம்பி எத்தனை குடும்பம் இருக்கு. அதனாலதான் தொட்டு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு என் சம்பள காசை பூரா போட்டு 2 மூட்டை அரிசியும் 2 மூட்டை சீனியும் வாங்கி போட்டுட்டு என்ன செய்ய? வர்ற ஆட்களுக்கெல்லாம் இல்ல இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏல சோத்து மூட்டை பாத்தியா? கவர்மெண்ட் சம்பளமா இருந்தாலும் சில்பாக்கு 10,000 தான் சம்பளம். இப்ப தானே வேலைக்கு சேர்ந்திருக்கா. அந்த துட்டை வச்சுக்கிட்டு என்ன செய்வா? உனக்கு சோத்த பொங்கி போடுவாளா, இல்ல வர்ற ஆட்களுக்கு அரிசியும் சீனியும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருப்பாளா? இப்படி தின்னு உயிரை வாங்காத.
ஏக்கா, உங்களை பார்த்தா நல்லா குண்டா இருக்கீங்கக்கா. நீங்க அப்படின்னா நல்லா சாப்பிடுவீங்கல்ல? உங்க வீட்டுல நிறைய சோறு இருக்குமோ? பேசாம உங்க வீட்டுக்கு வந்துடட்டாக்கா? என்னைய தத்து எடுத்துக்கிறீங்களா?